Hi students, welcome to Muppadai Training Academy PC Ultimate Season 2 உடைய நம்ம சோசியல் சயின்ஸ் அடுத்த எபிசோடு பார்க்க போறோம். அதுதான் பார்த்தீங்கன்னா குடிமையியல். ஓகே, அதுல தலைப்பு என்ன அப்படின்னா, நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் எபிசோட்ல இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு நம்ம எடுத்திருந்தோம். ரெண்டாவதுல வந்து ஃபர்ஸ்ட் எபிசோட்ல வந்து சிந்து நாகரிகம் எடுத்திருந்தோம். இப்போ வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம், ஓகே, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் பத்தி பார்க்க போறோம். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு வந்து பிசிக்கு சிலபஸ் கிடையாது. ஓப்பனா சொல்ல போனா சிலபஸ்ங்கிறது எதுவுமே கிடையாது. 6ல இருந்து 10ஆம் வகுப்பு வரை அப்படின்னு சொல்லிட்டு ஓவரால் தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம சிலபஸை டீகோட் பண்ணணும் அப்படின்னா இங்க பெரிய அளவுக்கு சிலபஸ் டீகோட் பண்ண முடியாது. நீங்க என்ன பண்ணுனா 6ல இருந்து 10th வரைக்கும் ஸ்கூல் புக்ல என்னெல்லாம் இருக்குதோ கரெக்டாக எல்லாத்தையும் படிச்சிருங்க. ஓகேங்களா? அப்போ அதுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான லெசன் குடிமையில 10th புக்ல இருக்கும், 7th புக்லயோ 8th புக்லயோ இருக்கும், இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? அப்ப அதை பத்தி தான் பார்க்க போறோம். அப்ப பார்க்கும்போது உங்க ஓவராலா அரசியலமைப்பு பத்தி எல்லாமே பார்ப்போம். ஓகே, ஓவராலா எல்லாமே. ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பு எத்தனை பகுதி, இந்த மாதிரி சின்ன சின்ன எல்லா விஷயமும் அங்க டச் பண்ணிடும். இன்னும் போக போக பாராளுமன்றம் பத்தி தனியா, அடிப்படை உரிமைகள் அடிப்படை கடமைகளை பத்தி தனியா, தனித்தனியா நம்ம அதான் ஃபர்ஸ்ட் டாபிக்னால நம்ம ஒரே ஒரு டாபிக் மட்டும் தான் கொடுத்துருக்கோம். இன்னும் போக போக ரெண்டு ரெண்டு சேர்த்து கொடுத்துடலாம். ஓகே, ஒரு எபிசோட்ல போலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டினே சூப்பரான கொஸ்டின். ஓகேங்களா? என்ன அப்படின்னா டேட்டை வச்சு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நாலுமே முக்கியமான டேட்டு, அதை இங்க மேட்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இதுல இருக்க ஒவ்வொரு தினமும் நம்ம சும்மா ஏதோ ஒரு ஸ்கூல்ல படிச்சோம், சுதந்திர தினம் ஒரு நாள் லீவ் விடுவாங்க, கொடி ஏற்றுவாங்க, முட்டாய் கொடுப்பாங்க. குடியரசு தினம் கொடி ஏற்றுவாங்க, முட்டாய் கொடுப்பாங்க. இப்படிதான் சும்மா ஏனோ தானோன்னு இது மாதிரி இருந்திருப்போம். ஓகேவா? ஆனா இன்னும் அப்பெல்லாம் அப்படி இருக்கக்கூடாது. நீங்க படிக்க வந்துட்டீங்க, ஒரு காவலர் ஆக போறீங்க. ஓகேங்களா? சமுதாயத்துல முக்கியமான ஒரு பதவியே ஆக போறீங்க. அப்போ ஒவ்வொரு தினமும் எதற்காக கொண்டாடப்படுகிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு தினமும் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் சுதந்திர தினம் எதுக்காக கொண்டாடப்படுகிறது? இது ஊருக்கே தெரியும். ஓகேங்களா? எதுக்காக அப்படின்னா நம்ம எப்ப எந்த நாள் நம்ம சுதந்திரம் வாங்கணுமோ, that means எந்த நாள் நம்ம இந்தியாவை விட்டு ஆங்கிலேயர்கள் வெளியே போனாங்களோ அந்த நாளை நம்ம சுதந்திர தினமாக நம்ம கொண்டாடுறோம். ஓகேங்களா? அது என்னது? ஆகஸ்ட் 15 கொண்டாடுறோம். மேட்ச் பண்ணலாமா? ஆகஸ்ட் 15. ஓகேங்களா? முடிஞ்சு போச்சு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் சார், இதெல்லாம் மொக்கதான், முடிஞ்சு போச்சு. குடியரசு தினம் பாதி பேர் தெரியாம இருப்பான். இன்னமும் 10ஆம் கிளாஸ் முடிச்சிருப்பான், 12ஆம் கிளாஸ் முடிச்சிருப்பான், டிகிரியே முடிச்சிருப்பான்ப்பா. ஏன் குடியரசு தினம் கொண்டாடுறாங்க அப்படின்னா அவனுக்கு தெரியாது. ஓகே, இதுதான் உண்மை நான் சொல்றேன். ஓகே, எது கொண்டாடுறாங்க அப்படின்னா எந்த நாள் நம்ம குடியரசு தினமா கொண்டாடுறோம்னா ஜனவரி 26. ஓகேங்களா? அது எல்லாருக்கும் தெரியும். அந்த தினம் ஏன் கொண்டாடுறோம், ஏன் சார் கரெக்டா அந்த ஜனவரி 26 கொண்டாடுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நாள் தான் நம்மளுடைய அரசியல் அமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஏற்றுக்கொள்ளப்பட்டது கிடையாதுப்பா, நடைமுறைப்படுத்தப்பட்டது. அரசியலமைப்பு எப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டனா ஜனவரி 26. அதான் நம்ம குடியரசு நம்ம கொண்டாடுறோம். அப்ப ஜனவரி 26 மேட்ச் பண்ணலாமா?
இங்க இருக்கு. ஓகேவா? அடுத்து இந்திய அரசியலமைப்பு வார்த்தை விட்டாங்க, ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஓகே, இந்திய அரசியலமைப்பு எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டது கேட்கிறாங்க. எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா நவம்பர் 26. சார் என்ன சார் கன்ஃபியூஸ் பண்றீங்க? நடைமுறைக்கு வந்தது வேற, ஏற்றுக்கொள்ளப்பட்டது வேற. ஓகே, இதை புரிஞ்சுக்கணும். ஓகே, நடைமுறைக்கு வந்தது ஜனவரி 26 1950, ஏற்றுக்கொள்ளப்பட்டது நவம்பர் 26 1949. ரெண்டுக்கு வித்தியாசம் புரியணும். ஓகேவா? எழுதி முடிச்சாச்சு. நம்ம நவம்பர் 26 இதுதான் நம்ம கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே பண்ணிட்டோம், அக்செப்ட் பண்ணிட்டோம், அடாப்ட் பண்ணிட்டோம், ஓகே ஏற்றுக்கொண்டோம். ஆனா அதை அன்னைக்கே நடைமுறைப்படுத்தல. ஓகேங்களா? அது ஒரு நினைவாக, ஜவஹர்லால் நேருடைய நினைவாக நம்ம அந்த டேட்டை வந்து ஜனவரி 26 நம்ம சூஸ் பண்ணோம். அதனாலதான் நம்ம இதை கொண்டாடுறோம். மேபி நவம்பர் 26 நம்ம என்ன பண்ணியிருந்தா, நடைமுறைப்படுத்தியிருந்தா இந்நேரத்துக்கு நமக்கு நம்ம நவம்பர் 26 லீவா இருந்திருக்கும். நவம்பர் 26 குடியரசு நம்ம கொண்டாடிருப்போம், கொடி ஏற்றி முட்டாய் வாங்கி சாப்பிட்டுருப்போம். முடிஞ்சு போச்சா? ரைட். அடுத்து அனைவருக்கும் கல்வி உரிமை சட்டம் இது கொண்டு வந்திருந்தாங்கப்பா. ஓகே, ஆர்டிகல் 21A சொல்லுவாங்க. இது எப்ப இருந்து கொண்டு வந்தாங்கன்னா ஏப்ரல் 1. சரிங்களா? இதுதான் டேட்டு. அதை மேட்ச் பண்ணும்போது 4 அடுத்து 3, சாரி இதப்பா ஃபர்ஸ்ட் 3, அடுத்து 4, அடுத்து 1, அடுத்து 2, 3 4 1 2 ஆப்ஷன் ஏல இருக்கு. சரிங்களா? முடிஞ்சு போச்சா? Match the following. இதுல வந்து ஏதாவது ஒண்ணு கடிச்சா சுதந்திர தினம் அடிச்சா நீ மேட்ச் பண்ணிடணும். சிம்பிளா தான் கேட்பாங்க, பொறுத்துக்கலாம். சரிங்களா? ரைட். இப்போ இதுல நான் இன்னொரு விஷயம் என்ன கேட்கிறேன், எப்பவும் போல பாருங்கப்பா, போன எபிசோட்லையும் சொல்லியிருந்தேன், இந்த எபிசோட்லையும் நான் கேட்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கேள்விகள்ல இருந்து கடைசியா ஒரு 5 கேள்வி கேட்பேன். அந்த 5 கேள்விக்கு ஆன்சர் பண்ணணும். ஓகேவா? ரைட், கமெண்ட் பண்ணணும். சுதந்திர அன்னைக்கு யார் சார் கொடியேற்றுவா? ஒரு மாநிலத்துல முதலமைச்சர் கொடியேற்றுவார், மத்திய அரசாங்கத்துல நம்மளுடைய பிரதமர் கொடியேற்றுவார். ஓகேங்களா? குடியரசு தின அன்னைக்கு மத்திய அரசாங்கத்துல குடியரசு தலைவர் கொடியேற்றுவாரு, மாநில அரசுல ஆளுநர் கொடியேற்றுவாரு. வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ரெண்டாவது கொஸ்டின், கீழ்காணும் வரிசையில் முகவுரை பற்றி சரியான தொடர் எது? முகவுரைனா என்ன? அதை பத்தி இருக்கக்கூடிய வார்த்தைகள் என்ன சொல்றாங்க? முகவுரை அப்படின்னா மொத்த கான்ஸ்டிடியூஷன் புக்கை ஒரு பேஜ்ல சொல்லியிருப்பாங்க, ஒரே ஒரு சிங்கிள் பேஜ். நம்ம இண்டெக்ஸ் பேஜ் சொல்றோம் பாருங்க, என்னென்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மொத்த கான்ஸ்டிடியூஷன் சிங்கிள் பேஜ் சொல்லியிருப்பாங்க. அது எப்படி ஆரம்பிக்கும்னா we the people of India அப்படின்னு ஆரம்பிக்கும். ஓகேங்களா? நாம் பீப்புள் ஆகிய மக்களாகிய நாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும். அது இடையில ஒரு சில முக்கியமான வார்த்தை கொடுத்திருப்பாங்க, அந்த வார்த்தையுடைய வரிசை கேட்கிறாங்க. ஓகே, எல்லாமே இந்த 5 வார்த்தையும் கொடுத்திருப்பாங்க. அந்த 5 வார்த்தையில எது முதல் வார்த்தை, எது ரெண்டாவது வார்த்தை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் எது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறையாண்மை. இறையாண்மைனா நம்ம யாருக்கும் அடிபணிஞ்சு போகல இப்போ. ஓகே, சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம யாருக்கும் அடிமை, இது இதுக்கு முன்னாடி அடிமை இருந்தோம், இறையாண்மை. அடுத்து சமதர்மம். இந்தியாவுல எல்லாரையும் ஒரே மாதிரியா பார்ப்போம். ஜாதி பாகுபாடு கிடையாது, மத பாகுபாடு கிடையாது, அரசு தான் பார்க்க கூடாது. ஓகே, தனிநபர் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஓகே, அதை நம்ம தடுக்க முடியல. ஓகேவா? ஆனா அரசு பார்க்க கூடாது, சமதர்மம். அடுத்து சமய சார்பற்ற ஒரு அரசு ஒரு மதத்தை சார்ந்து இருக்கக்கூடாது. ஒரு மதம் என்ன கருத்தை சொல்லுதோ அதை அரசு சொல்லக்கூடாது. ஓகேங்களா? அமெரிக்காவிலேயோ இங்கிலாந்து அப்படி கிடையாது, சர்ச் என்ன சொல்லுதோ அதான் கேட்பாங்க. ஓகேங்களா? சமய சார்பற்றதாக இந்தியா இருக்குது. ஜனநாயகம் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் தான் ஆட்சி செய்யணும், ஜனநாயகம். குடியரசு அப்படின்னா நாட்டின் தலைமை பொறுப்புல இருக்கிறவன் தொடர்ந்து அவனோ அவனுடைய வம்சாவளியில் இருக்கிறவனோ இருக்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் குடியரசுத் தலைவர் அப்படி இருக்கக்கூடாது. ஓகே, அவனுடைய பதவி வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவியாக வம்சாவளியே இருக்கக்கூடாது என்பதற்காக தான் அந்த குடியரசு வார்த்தை வச்சிருக்காங்க. ஓகே, அப்ப அந்த சீக்வன்ஸை கம்பல்சரி படிச்சவங்க கொஸ்டின் கேட்கறாங்க. இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற, ஜனநாயகம், குடியரசு. ஓகே, இந்த லாஸ்ட் ரெண்டு வார்த்தை என்ன வருது? நம்மளோட ஜனநாயகம், குடியரசு வருது. ஃபர்ஸ்ட் இறையாண்மை, அப்ப ஃபர்ஸ்ட் இறைவன் அந்த வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் தான் நம்ம கடவுள். ஓகே, அப்ப இறையாண்மை ஃபர்ஸ்ட், சமதர்மம், சமய சார்பற்ற, ஜனநாயகம், குடியரசு. ஓகே, இந்த சீக்வன்ஸ் தான் கேட்பாங்க கேட்டா. அடுத்து நமது அடிப்படை குடிமைகள் டேஷிடமிருந்து பெற்றோம். அதாவது நம்மளுடைய அரசியலமைப்புல நிறைய விஷயம் இருக்கு. அடிப்படை உரிமை, அடிப்படை கடமைகள், குடியுரிமை சொல்லிட்டப்பா கடமை தான், சரிங்களா? கடமைகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள், ஓகே, ஆளுநர் பதவி, குடியரசுத் தலைவர் பதவி, பாராளுமன்றம், இந்த விஷயம் தான் ஒவ்வொரு நாட்டில இருந்து நம்ம எடுத்திருப்போம். எடுத்துப்போம் மீன்ஸ் காப்பி பண்ணிருக்க மாட்டோம். அங்கிருந்து அந்த ப்ரொவிஷன் வந்து நம்ம ஊர்லையும் நம்ம நடைமுறைப்படுத்திருப்போம். அதன் அடிப்படையில நமது அடிப்படை கடமை அப்படின்னா ஒவ்வொரு குடிமகனும் நாட்டுக்கு என்ன செய்யணும், அதை பத்தி பேசுறது தான் அடிப்படை கடமை அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம எங்க இருந்து எடுத்தோம்னா ரஷ்யாவுடைய அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது அடிப்படை கடமைகள். ஓகே, இப்ப அமெரிக்காவில இருந்து என்ன சார் எடுத்திருப்போம்? அமெரிக்காவில இருந்து எடுக்கப்பட்டது அடிப்படை உரிமைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். அதாவது கவர்மெண்ட் பீப்புளுக்கு கொடுக்க வேண்டியது உரிமைகள், பீப்புள் கவர்மெண்ட்டுக்கு செய்ய வேண்டியது கடமைகள், அவ்வளவுதான். Give and take policy. Okay, இது அமெரிக்கா, இங்க ரஷ்யா உரிமைகள். அடுத்து கனடாவில இருந்து நம்ம என்ன சார் எடுத்திருப்போம் அப்படின்னா கனடாவில இருந்து நம்ம கூட்டாட்சி விஷயத்தை நம்ம எடுத்திருப்போம். Irish, okay, Irish mean Ireland. அயர்லாந்துல இருந்து நம்ம என்ன எடுத்திருப்போம்னா DPSP அப்படின்னு சொல்லுவாங்க, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கொள்கைகள். அந்த விஷயத்தை நம்ம அயர்லாந்து கான்ஸ்டிடியூஷன்ல இருந்து நம்ம எடுத்திருப்போம். சரிங்களா? நாளுக்குமே நான் சொல்லிட்டேன். ஆனா ஆன்சர் அடிப்படை கடமை வந்து ரஷ்யாவில இருந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா 51A அடிப்படை கடமைகளுக்கு வந்து சரத்து அப்படின்னா விதின்னு சொல்லுவாங்க. ஓகே, நான் இங்கிலீஷ் தான் சொல்லுவேன், ஆர்டிகல் சொல்லுவேன், நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடுங்க. ஓகே, ஆர்டிகல் அப்படின்னா விதி. ஓகேங்களா? 51A இதுக்கு. ஓகே, நிறைய ஆர்டிகல் படிக்க வேண்டியது மாதிரி இருக்காது. பிசிக்கு குறிப்பிட்ட இருக்க ஒரு 30 ஆர்டிகல் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? பார்த்துக்கலாம், நம்ம அப்படியே நடத்தும் போது அப்படியே ஞாபகம் வந்துடும். நாட்கள் போக போக நீங்களே சொல்லிடுவீங்க. ஓகேவா? நான் கேட்காம நீங்க சொல்லிடுவீங்க. அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. சட்ட வரைவு குழு அப்படின்னா நம்ம இந்தியாவுடைய கான்ஸ்டிடியூஷனை மொத்தமா உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணி எழுதுறது யாருன்னு கேட்பாங்க. அரசியலமைப்பு நிர்ணய சபை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ஒரு முக்கியமான கமிட்டி, ஏகப்பட்ட ப்ரொவிஷன் இருக்கும். ஆனா இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் வேணாம், இது வேணும், அது வேணும், இது வேணும் சொல்லிட்டு ஒரு டிராஃப்ட், ஒரு கரெக்டான ஒரு வடிவத்துக்கு கொண்டு வந்தது யாரு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா இந்த சட்ட வரைவு குழு. ஓகே, இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 5க்கு மேற்பட்ட மெம்பர்ஸ் இருப்பாங்க. இதோடைய தலைவர் யார்? அவர் தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று சொல்லுவோம். அவர் தான் டாக்டர் BR Ambedkar. அதனால நம்ம என்ன சொல்றோம்? இந்திய அரசியலமைப்பை எழுதியவர் நம்ம சொல்றோம். ஓகேங்களா? இவர் என்ன சொல்லுவோம்? இந்திய அரசியலமைப்பின் சிற்பி, இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுவார் டாக்டர் BR Ambedkar. முக்கியமான கொஸ்டின் எப்படி கேட்பாங்க? இப்படிதான் கேட்பாங்க. சட்ட வரைவு குழுவுடைய தலைவர் யாருன்னா BR Ambedkar. ஓகேங்களா? இவர் தான் இந்தியாவுடைய முதல் சட்ட அமைச்சர். டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இந்தியாவுடைய முதல் குடியரசுத் தலைவர். ஓகேவா? அப்புறம் வந்து இவங்க தான் வந்து அந்த அரசியலமைப்பு நிர்ணய சபையில இருப்பாங்க, இது வரைவு குழுல இருப்பாங்க. இவங்க நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் முக்கியம் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியம். டேஸ் பிரிவின் கீழ் தொடக்க கல்வி அடிப்படை உரிமைகளில் ஒன்றாக சேர்க்கப்பட்டது. நான் ஃபர்ஸ்டே சொன்னோம்ல, கல்வி பெறும் உரிமை அப்படின்னு சொன்னேன். ஓகேங்களா? அது என்ன ஆர்டிக்கல், என்ன சரத்து, என்ன விதியில மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா 21A. ஓகேவா? இதுலதான் மென்ஷன் பண்ணிருக்கும். ஏன் சார் இந்த ஏங்கிற வார்த்தை இருக்கு சீக்வன்ஸ்ல? புதுசா ஒரு ஆர்டிக்கலை சேர்த்தா அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ஏங்கிற வார்த்தை, ஏ பி சி இந்த மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? நம்ம என்ன சொல்றோம்? அடிப்படை கடமைகள் 51A சொல்றோம். ஏன்? ஏன்னா இது 1976ஆம் ஆண்டு தான் புதுசா சேர்த்தாங்க, அதனால 51A சொல்றோம். ஓகேங்களா? அதே மாதிரி நம்மளுடைய கல்வி பெறு உரிமை, தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டது 2000 கிட்டத்தட்ட 21Aங்கிற ஆர்டிக்கல்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இது ஒரு அடிப்படை உரிமையாக கருதப்படுகிறது. 2002ல சேர்த்திருப்பாங்க. அடுத்து டேஸ் மற்றும் டேஸ் மாநில சட்டமன்றங்கள் பொது பட்டியலில் உள்ள துறைகளை சட்டம் இயற்றும் அதிகாரம் உள்ளது. என்ன சார் பொது பட்டியல்? ஓகேங்களா? நிறைய அரசியல் தெரிஞ்சவங்க இதை பத்தி பேசியிருப்பாங்க. மொத்தம் நம்ம ஊர்ல ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்னு ஸ்டேட் கவர்மெண்ட், அதாவது மாநில அரசு, இன்னொன்னு மத்திய அரசு சொல்லலாம். மத்திய அரசு சொன்னாலும் சரிதான், ஊபிகள் ஒன்றிய அரசு சொன்னாலும் சரிதான். ஓகேங்களா? எப்படியோ அரசியல் பேசக்கூடாது. ஓகே, ஒன்றிய அரசு சொன்னாலும் சரிதான், ஏதோ ஒன்று சொல்லுங்க. சரிங்களா? மாநில அரசு, மத்திய அரசு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அரசு இருக்குது. இப்ப ரெண்டு பேருக்கு என்ன வேலை? இவங்களுக்காக தான் பாராளுமன்றம் இருக்குது, இவங்களுக்காக தான் என்ன இருக்குது அப்படின்னா சட்டமன்றம் இருக்குது, எம்எல்ஏக்கள், இவங்க தான் எம்பிஸ், ஓகே, இங்க இருக்கிறவங்க. ஓகே, அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களுக்குன்னு தனியாவே ஒரு லிஸ்ட் இருக்கும். அதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மாநில பட்டியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து காவல்துறை, நம்ம டிபார்ட்மெண்ட் காவல்துறை, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்புறம் வந்து உள்நாட்டுக்குள்ள அதாவது உள் மாநிலத்துடைய விஷயங்கள், ஓகேங்களா, பொது விவகாரத்துறை, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் மாநில பட்டியல் இருக்கும். அதுல சட்டமேற்றக்கூடிய அதிகாரம் மாநில அரசுக்கு. மத்திய பட்டியல் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஓகேவா? மத்திய பட்டியல் அப்படி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் மிலிட்ரி, ராணுவம், ஓகேங்களா, வெளியுறவுத்துறை, ஓகே, இந்த மாதிரி விஷயம் தான் மத்திய பட்டியல் இருக்கும். இது எக்கச்சக்கமா இருக்கும்பா, மேல ஒரு 60-70க்கு மேல இருக்கும். ஒவ்வொரு கவுண்டிங் கூட படிக்கணும். ஓகேங்களா? மத்திய பட்டியல். அப்ப இதுதான் சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் எது யாருக்கு இருக்குது அப்படின்னா மத்திய அரசுக்கு இருக்குது. சரி சார், ஒரு சில விஷயம் மாநில அரசும் இருக்காது, மத்திய அரசும் இருக்காது. அதுக்கு பேர் தான் என்ன சொல்லுவாங்கன்னா பொதுப்பட்டியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த வார்த்தை. இந்த பாருங்க, இது மாநில பட்டியல், மத்திய பட்டியல், பொதுப்பட்டியல். பொதுப்பட்டியல்னா ரெண்டு பேருமே அதை சட்டம் இயற்றலாம். ஃபார் எக்ஸாம்பிள் எஜுகேஷன், கல்வி எங்க இருக்குது? பொதுப்பட்டியல் இருக்குது.
வெயிட்ஸ் அண்ட் மெஷர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, எடை அளவீடுகள் பொது பட்டியல் இருக்குது. ஓகேங்களா? அப்புறம் வந்து வன விலங்குகளுடைய பாதுகாப்பு எங்க இருக்கு? பொது பட்டியல் இருக்கு. ஓகேங்களா? அப்ப அந்த பொதுப்பட்டியலை யார் சார் சட்டம் இயற்றலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஏற்றலாம். அதுதான் சொல்ல வராங்க பாருங்க, மாநில சட்டமன்றமே ஏற்றலாம், பாராளுமன்றமே ஏற்றலாம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் போலாமா? அடுத்து இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை. அதாவது இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் மொத்தம் இது வந்து இந்திய அரசமைப்புடைய அட்டவணை. ஓகேங்களா? அதாவது 8வது அட்டவணையில மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. மொத்தம் இருக்கக்கூடிய 12 அட்டவணையில 8வது அட்டவணையில நம்மளுடைய மொழிகளை பத்தி பேசியிருப்பாங்க. எத்தனை மொழிகளை வந்து அங்கீகரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க. அதுல மொத்தம் இன்னைக்கு டேட் வரைக்கும் 22 மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது தொடக்கத்தில். ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பு நடைமுறை ஆகும் பொழுது 16 மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். ஓகே, இந்திய அரசு நடைமுறை ஆகும் பொழுது வெறும் 16 மொழிகள் தான் இருக்கும். இப்ப எத்தனை மொழி தான் இருக்குது? இப்ப 22 மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ஓகே, அதுல தமிழ் இருக்குது. ஓகேங்களா? கொன்கானி, டோங்கிரி, ஓகேங்களா, மலையாளம், தெலுங்கு எல்லாம் இருக்கும். இங்கிலீஷ் கிடையாது. ஓகே, அதே மாதிரி பார்க்கும்போது இந்தியாவுடைய தேசிய மொழி அப்படின்னு ஒரு விஷயம் கிடையாது. இந்தியாவுடைய தேசிய மொழி ஒரு விஷயமே கிடையாது. இந்தியாவுடைய அங்கீகரிக்கப்பட்ட மொழி 22, இந்தியாவுடைய அலுவலக மொழி, ஓகே, அலுவலக மொழி 2. எதெல்லாம்? ஒண்ணு நம்மளுடைய இங்கிலீஷ், ஓகேங்களா, அதாவது ஆங்கிலம், இன்னொன்னு ஹிந்தி. ஓகே, இந்தியாவுக்கு தேசிய மொழி கிடையாது. அடுத்து கேபினட். கேபினட் குழு திட்டத்தின் உருவான அரசியலமைப்பு நிர்ணய சபை பாருங்க, மொத்த உறுப்பினர்கள் 389. இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபை தான் நம்ம கான்ஸ்டியூஷன்ல என்னெல்லாம் விஷயம் இருக்குது, எந்த விஷயம் தான் எழுதலாம், எந்த விஷயம் சேர்க்கலாம், வேணாம் சொல்லிட்டு ஒரு 389 பேர் கொண்ட ஒரு கமிட்டிக்கு பேர் தான் இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபை. ஓகேங்களா? பாருங்க, இந்திய அரசியல் சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. ஓகே, ஜனவரி 26 1949 ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்த நாளை தான் நம்ம என்னவா கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்ட தினமாக கொண்டாடுறோம். ஓகேவா? சட்ட கான்ஸ்டிடியூஷனல் டே அப்படி இல்லைன்னா லா டே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள்ல வந்து நம்ம வந்து நடைமுறைப்படுத்தினோம். ஓகேங்களா? அரசியலமைப்பு நடைமுறைப்படுத்தினோம். அடுத்து இந்திய அரசியலமைப்பு எத்தனை அட்டவணைகள் உள்ளன? இப்படி கொஸ்டின் கேட்பாங்க, ரொம்ப சிம்பிளா கேட்பாங்க. மொத்தம் எத்தனை அட்டவணை இருக்குதுன்னு நான் சொல்லிட்டேன், 12 அட்டவணை. இது நம்ம படிச்சுக்கணும். ஒரு டேபிள் போட்டு நான் சொல்றேன், இது அப்படியே நோட்ஸ் எழுதிக்கோ, ரொம்ப முக்கியமானது. ரெண்டா பிரிச்சு சொல்றேன். 1950 இந்திய அரசமைப்பு நடைமுறைப்படுத்தும் பொழுது 2023. ஓகேவா? என்னதான் இருக்குது? ஃபர்ஸ்ட் நம்ம பேச போறது விதி. அப்போ எத்தனை விதி இருந்தது? 395 விதி மட்டும்தான் இருந்தது. இப்போ ஏகப்பட்ட விதி சேர்த்தோம். 21A, 51A, 243P, 243O இந்த மாதிரி சேர்த்துட்டோம். அப்போ இப்போ வந்து 448க்கும் மேல ஆர்டிகல்ஸ் இருக்குது. ஓகே, விதி 448க்கு மேல இருக்குது. அடுத்து பகுதி. ஓகேங்களா? நடைமுறை ஆகும் பொழுது எத்தனை பகுதி சார் இருந்தது? மொத்தம் 22 பகுதி தான் இருந்தது. இப்ப எத்தனை பகுதி இருக்குது? 25 பகுதி இருக்குது. ஓகேவா? 3 பகுதி எக்ஸ்ட்ரா இருக்கு. அடுத்து அட்டவணை முக்கியம், இது நம்ம கொஸ்டின். மொத்தம் நடைமுறை ஆகும் பொழுது 8 அட்டவணை இருந்தது, இங்க 12 அட்டவணை ஆயிடுச்சு. 8 12 எப்படி பாருங்க. ஓகேவா? இது அப்படியே எழுதி வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம், கேட்பாங்க. ஓகேங்களா? அதே மொழிகள் கூட சொல்றேன். நடைமுறை ஆகும் பொழுது 14 மொழிகள் இருந்தன, இப்பொழுது 22 மொழிகளாக உயர்ந்தது. சரிங்களா? மொழி லாங்குவேஜ் எத்தனை மொழிகள் 8வது அட்டவணையில இருந்தது. ஓகே, எழுதி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. ரைட், அடுத்த கொஸ்டின் போலாமா? இந்திய பாராளுமன்றம் எந்த நாட்டின் பாராளுமன்ற அரசை போன்றது? நான் சொன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு நாட்டில இருந்து எடுத்திருப்பாங்க. கனடால இருந்து கூட்டாட்சி. ஓகேங்களா? அடிப்படை உரிமை வந்து நம்முடைய அமெரிக்கா, அடிப்படை கடமை ரஷ்யா, டிபிஎஸ்பி ஐரிஷ். அதே மாதிரி பாராளுமன்றத்தை நம்முடைய பிரிட்டன், நம்ம ரூல் பண்ணாங்கல்ல நம்மளுடைய கண்ட்ரி பிரிட்டன், இங்கிலாந்துல இருந்து எடுக்கப்பட்டது நம்மளுடைய பாராளுமன்றம். ஓகே, அடுத்து பின்வருவற்று டேஸ் தவறாக அடிப்படை கடமைகளுடன் பட்டியலிடப்படுகிறது. ஓ, பின்வருவற்று இது தவறான இருக்கிறாங்க. மொத்த அடிப்படை உரிமைகள் ஒரிஜினலா 7 இருக்கும், ஆனா இப்ப 6 தான் இருக்கு. சரிங்களா? இப்ப 6 தான் இருக்குது. அதான் சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, இந்த மாதிரி நிறைய வரும். இதுல எது சொத்துரிமை இருக்குதா அப்படின்னா இல்லை. ஓகேவா? சொத்துரிமை என்ன கிடையாது, இப்போ ஒரு உரிமை கிடையாது. அதுதான் ஃபர்ஸ்ட் தவறாக இருந்தது. இருந்ததுப்பா சொன்னா 7 இருந்தது, இப்போ 6 கம்மி ஆயிட்டு. ஓகேங்களா? அதை ஒண்ணு எடுத்துட்டோம், சொத்துரிமை நம்ம எடுத்துட்டோம். ஏன் எடுத்துட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவோட டெவலப்மெண்ட்டுக்காக எல்லா சொத்தையும் வந்து அக்யூர் பண்ணி ரோடு போடணும், அது இதுவும் போடணும், 8 வழி சாலை அது இதுவும் போடணும். அதனால எடுத்தான் ஆகணும். அது நீ என்னதான் போராட்டம் பண்ணாலும் என்ன செய்ய, எடுத்தான் ஆகணும் இந்தியாவோட வளர்ச்சிக்காக. அதனால அந்த ஆர்டிகல் இருந்து நிறைய இடையூறா இருந்துன்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டோம். இதை இப்போ வந்து அதை லீகல் ரைட்டா ஆர்டிகல் 300A கொண்டு வச்சிருக்கோம். சரிங்களா? சட்ட உரிமை இருக்குது, நாட்டில் எங்கு வேண்டு வேணாலும் செல்லும் உரிமை இருக்குது, அமைதியாக கூடும் உரிமை இருக்குது, சொத்துரிமை மட்டும் கிடையாது, அரசியலமைப்பு ரீதியான உரிமை கிடையாது. அடுத்த அடிப்படை உரிமைகள் இந்திய குடிமக்களின் டேஸில் அடங்கியுள்ளது. ஆஹா, அடிப்படை உரிமை எந்த பகுதியில் அடங்கியுள்ளது கேட்கிறாங்க. நான் சொன்னோம்ல மொத்தம் 25 பகுதி இருக்கு. 25ல முதல் 6 பகுதியை படிச்சே ஆகணும். ஓகேங்களா? அடிப்படை உரிமைகள் எத்தனாவது பகுதி அப்படின்னு கேட்பாங்க. அடிப்படை உரிமைகள் 3வது பகுதி. சரிங்களா? 4வது பகுதி தான் பாத்தீங்கன்னா நம்மளுடைய டிபிஎஸ்பி. ஓகேங்களா? 4A பாருங்க, 4A பகுதி தான் ஃபண்டமெண்டல் டியூட்டி, அதாவது அடிப்படை கடமைகள் இருக்கும். சரிங்களா? ஐந்தாவது பகுதி தான் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு, 6வது பகுதி மாநில அரசு இருக்கு. இது 7வது அட்டவணை தான் கிடையாது, பகுதி தான் கேட்கறாங்க. 3வது பகுதியாக அடிப்படை உரிமைகள் இருக்கு. முதல் 6 பகுதியை படிச்சுக்கோங்கப்பா, அட்டவணை எல்லாத்தையும் கொஞ்சம் படிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து சமத்துவ சமய சார்பற்ற மதச்சார்பற்ற ஒருங்கிணைவு கமா வரும். ஓகேங்களா? எனும் வார்த்தையை எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் அரசியலமைப்பு சட்டத்தில் இணைக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. அதாவது நம்மளுடைய முகவுரையில நாம் பார்த்த முகவுரையில சம் வார்த்தைகள் தான் பார்த்தோம்ல, அதுல ஒரு சில வார்த்தை தான் லேட்டா தான் நம்ம சேர்த்தோம். எந்தாவது அமெண்ட்மெண்ட் எத்தனை சட்ட திருத்தம் சேர்த்தோம்னா 42வது சட்ட திருத்தம் 1976ல சேர்க்கப்பட்டது. இயர் கேட்பாங்க. 42வது சட்ட திருத்தம் 1976ஆம் ஆண்டு தான் இந்த முகவுரையில இந்த வார்த்தை சேர்க்கப்பட்டது. ஓகேங்களா? மறக்கக்கூடாது. இது வேற என்ன சொல்றேன்னா, முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டதுன்னு கேட்பாங்க. ஒரே ஒரு முறை தான் முகவுரை திருத்தப்பட்டது. சரிங்களா? முகவுரைனா நான் என்னன்னு சொல்லிட்டேன். அடுத்து பின்வற்று எந்த ஒன்று அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மாவாக அம்பேத்கர் குறிப்பிடுகிறார். இப்ப இதயம் எனக்கு மனுஷனுக்கு இதயம் முக்கியம், ஆன்மாவும் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பு எது முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியலமைப்பின் படி பரிகாரம் தேடும் உரிமை ரொம்ப ரொம்ப முக்கியம். உனக்கு ஏகப்பட்ட உரிமை கொடுத்துருக்காங்க. வேற என்ன, சமத்துவ உரிமை இருக்குது, சுரண்டலுக்கு எதிரான உரிமை இருக்குது, நீ உனக்கு மத உரிமை இருக்குது, சுதந்திர உரிமை இருக்குது, பேச்சுரிமை, எழுத்துரிமை இதெல்லாம் இருக்குது. இந்த உரிமைகள்லாம் மறுக்கப்படும் பொழுது நீ ஹைகோர்ட்டுக்கோ சுப்ரீம் கோர்ட்டுக்கோ ஆர்டிகல் 32 பயன்படுத்தி நீ கோர்ட்டுக்கு போகலாம். இதுதான் ஜெய்பீம் படத்துல கேபிஎஸ் கார்பஸ் சொல்லிட்டு இந்த சூரிய நிறைய இடங்கள்ல அந்த காமிச்சிருப்பாங்க, அந்த அந்த பொண்ணுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள். ஓகேங்களா? அப்போ அதை தான் அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, இவ்வளோ விஷயம் இருக்கிறது பெருசு கிடையாது, இந்த விஷயம் என்னன்னா வேற எதுவும் இல்லாததுக்கு சமம் அப்படி சொல்றாரு. அதனாலதான் இதை இதயம் மற்றும் ஆன்மாவோட ஒப்பி சொல்கிறார் ஆர்டிகல் 32. அடுத்து, ஒருவர் அடிப்படை உரிமை கிடைக்காவிட்டால் நேரடியாக உச்ச நீதிமன்றத்திற்கு செல்லும் சரத்து. நான் இப்பதான் சொன்னேன் ஆர்டிகல் 32 சொன்னா டைரக்டா உனக்கு ஏதாவது அடிப்படை உரிமை மறுக்கப்பட்டதா டைரக்டா சுப்ரீம் கோர்ட்ல போய் கேஸ் போடலாம். ஓகே, அதான் எந்த உரிமை மறுக்கப்பட்டாலும் சுப்ரீம் கோர்ட்லயும் கேஸ் போடலாம், ஹை கோர்ட்லயும் கேஸ் போடலாம், வேற எந்த கோர்ட்லையும் போட முடியாது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் சுப்ரீம் கோர்ட்டுக்கே போகாம ஹை கோர்ட்டுக்கே தான் போக சொல்லுவாங்க. இது மாதிரி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவதற்கு உரிமை இருக்குது. ஆர்டிகல் 32 பேசுறாங்க, ரொம்ப முக்கியமான ஆர்டிகல். அடுத்து, எந்த அடிப்படை உரிமைப்படி அரசியலமைப்புக்கு கொத்தடிமை முறையை தடை செய்தது? இந்தியாவில் ஒரு காலத்துல பிரிட்டிஷ் அரசாங்கம் கொத்தடிமை முறை ரொம்ப மோசமான உரிமை இருந்தது. பார்த்திருப்பீங்க பரதேசி படத்துல எப்படி வந்து அடிமைப்படுத்துவாங்க, இந்த மாதிரிதான் இருந்தது. அப்ப அதெல்லாம் இப்ப ஒழிச்சு கட்டணும். அப்பனா இந்த மாதிரி விஷயம் இருக்கக்கூடாது அப்படி என்பதற்காக நம்ம என்ன பண்ணோம்னா, கொத்தடிமை உரிமை வந்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை அப்படின்னு ஒரு விஷயம் வந்து கொண்டு வந்து அது ஒரு ஆர்டிகல் 23 இந்த மாதிரி நிறைய ஆர்டிகல்ஸ் 23, 24, 25 இந்த ஆர்டிகல்லாம் வச்சு சுரண்டலுக்கு எதிரான உரிமையில வந்து கொத்தடிமை முறையை நம்ம நீக்கிட்டோம். சரிங்களா? அடுத்து குடிமகனின் அடிப்படை கடமைகள். நம்ம இப்பதான் பார்த்தோம் அடிப்படை கடமைகள் 51A article இருக்குது. ஓகேங்களா? எந்த பகுதி இருக்குது? பகுதி 4A சொன்னோம்ல, 4A, அதுதான் இங்க ஆறு மென்ஷன் பண்ணிருக்காங்க. சரி, பகுதி 4A இருக்குது. அட்டவணையில மென்ஷன் பண்ணல, ஜனாதிபதி உத்தரவுல வழங்கல, அரசியலமைப்பு சட்டம் முழுவதும் இருக்கு அப்படிதான் கிடையாது. ஓகேங்களா? ஆன்சர் பி தான் ரைட். 4A தான் அடங்கி உள்ளது. ஓகேங்களா? 51A மொத்த அடிப்படை கடமைகள் 11 அடிப்படை கடமைகள் இருக்கு. சரிங்களா? இங்கிருந்து ரஷ்யாவில இருந்து எடுக்கப்பட்டது. இது எந்த பரிந்துரை அடிப்படையில்? ஸ்வரன் சிங் கமிட்டி. ஸ்வரன் சிங் கமிட்டியுடைய பரிந்துரை அடிப்படையில நமக்கு இந்த அடிப்படை கடமைகள் இயற்றப்பட்டது. அடுத்த அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடன் டேஸா மாடி சேர்க்கப்பட்டது. நான் சொன்னேன் அடிப்படை கடமைக்கு ஆர்டிகல் 51A ஏன்னு வந்தாலே புதுசா தான் சேர்க்கப்பட்டது. புதுசா சேர்க்கப்பட்டா எந்த வருஷம் படிக்கணும்? எந்த வருஷம்? 1976. இதையும் படிச்சுக்கணும். 42வது சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் CAA சொல்ல கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் சட்ட திருத்த அடிப்படையில நமக்கு என்ன சேர்த்துக்கிட்டாங்க? அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டது. சரிங்களா? 1976ஆம் சட்ட திருத்தம். ஓகேவா? சரி, 1976ஆம் ஆண்டு.
அடிப்படை கடமை பத்தி பேசிட்டோம். ஓகேங்களா? 11 அடிப்படை கடமை இருக்குது. அடுத்து அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள். அதான் நெறிமுறைகள் அரசியலமைப்பு எத்தனையாவது பகுதி நான் சொல்லிட்டேன். திருப்பி திருப்பி பகுதியை படிச்சுக்கோங்க. முதல் 6 பகுதி அதிகமா கேட்பாங்க. பகுதி 4, ஓகே, 4 இருக்குது. இது அயர்லாந்து கான்ஸ்டியூஷன்ல இருந்து எடுக்கப்பட்டது. 3ஆ பிரிச்சிருப்பாங்க. சமதர்மம், காந்திய கொள்கை, தாராளவாத கொள்கைன்னு சொல்லிட்டு 3ஆ பிரிச்சிருப்பாங்க. இதுல நிறைய ஆர்டிகல் இருக்கும். ஆர்டிகல் ஒரு சில ஆர்டிகல் படிங்க, புக்ல மென்ஷன் பண்ணப்பட்டதை மட்டும் படிங்க. நம்ம அடுத்தடுத்த எபிசோட்ல இதை மட்டுமே தனித்துவமா பார்க்கலாம். ஓகேங்களா? அப்ப இந்த எபிசோட்ல 20 கொஸ்டின் பார்த்து இந்திய அரசியல் பத்தி ஓவர் வியூவா பார்த்துருக்கோம். இப்போ நம்ம கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? இப்போ 5 கொஸ்டின் நான் வந்து நடத்துனதுல இருந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சொன்னதுல இருந்து நீங்க கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணும். எல்லாரும் தயவுசெய்து கமெண்ட் மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி வீடியோ எப்படி இருந்தது, கொஸ்டினுடைய ஸ்டாண்டர்ட் எப்படி இருந்தது, எப்படி எக்ஸ்பிளனேஷன் எப்படி இருந்தது, இன்னமும் நீங்க எப்படி சார் கொடுத்துருக்கலாம், நல்லா கொடுக்கலாம் சார், ஏதாவது உங்க சைட்ல இருந்து உங்களுடைய ஃபீட்பேக், அது நான் குட்டா இருந்தாலும் சரி பேடா இருந்தாலும் சரி, எதுனாலும் உங்க தாராளமான கமெண்ட்ஸ் வந்து மென்ஷன் பண்ணலாம். சரிங்களா? தயவு செஞ்சு மென்ஷன் பண்ணுங்க. எங்களுடைய ரிவ்யூ நாங்கள் எடுத்துக்கிறோம். ஓகே, சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எந்த நாளை சட்ட தினமாக கொண்டாடுகிறோம்? கமெண்ட் மென்ஷன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அடுத்து அரசியலமைப்பு சட்டம் எழுதுவதற்கு எத்தனை நாட்கள் ஆனது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? அதை நீங்க மென்ஷன் பண்ணணும். அடுத்து அரசியலமைப்பில் மொத்தம் இன்னைக்கு டேட்ல எத்தனை பகுதிகள் உள்ளன மென்ஷன் பண்ணுங்க. அடுத்து இந்தியாவின் தேசிய மொழி எது மென்ஷன் பண்ணுங்க. அடுத்த கொஸ்டின், இந்தியாவுடைய அடிப்படை கடமைகள், அடிப்படை கடமை, ஓகேங்களா, அடிப்படை கடமை மற்றும் முகவுரை எந்த ஆண்டு திருத்தப்பட்டது, எத்தனையாவது அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் திருத்தப்பட்டது? இதுக்கும் அதுக்கும் ஒரே விடை தான். அதனால ரெண்டையும் சேர்த்து சொன்னேன். அடிப்படை கடமைகளும் சரி, நம்மளுடைய முகவுரையும் சரி, எப்பொழுது அது சேர்க்கப்பட்டது, எப்பொழுது இது திருத்தப்பட்டது, எந்த சட்ட திருத்தம், எந்த ஆண்டு. சரிங்களா? 5 கொஸ்டின் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அடுத்த வீடியோல நம்ம என்ன டாபிக் சொல்லிட்டு நான் கிளியரா சொல்லிடுறேன். சரிங்களா? Thank you.